அடியேன் நமஸ்காரம். வேணுகோபால சுவாமினே நமஹ. இப்போ நம்ம இங்கே இருக்கிறது வேணுகோபால சுவாமி ஆலயத்தில் இருக்கிற கிருஷ்ணன் நிற்கிறோம். நமது ஆலயத்தில் வருகிற புதன்கிழமை ஏப்ரல் முப்பதாம் தேதி அக்ஷய திருதியை அன்றைய தினம் வேணுகோபால சுவாமிக்கு தயிர் சாத நிவேதனம், பிரசாத டிஸ்ட்ரிபியூஷன் சொல்லுவா பிடி. அது பண்ணுறது ரொம்ப விசேஷம். என்ன எனில் அந்த அக்ஷய திருதியன்றதே ஒரு மகாலட்சுமிக்கு ஒரு உன்னதமான நாள். அந்த மகாலட்சுமிக்கு உன்னதமான தினம் இந்த தயிர் சாதம் என்பது அரிசி, அது சந்திரனுக்கு ரொம்ப பிரீத்தி. அந்த சந்திரனும் மகாலட்சுமிக்கும் ஒரு சம்பந்தம் உண்டு. பிறகு அதை விரிவாக நம்ம விரிவாக சொல்லுவோம். அதில் சேர்க்கிற ம- ம- மகாலட்சுமியுடைய அந்த பால், தயிர், அந்த உப்பு எல்லாமே இது மகாலட்சுமி சம்பந்தமானது. அந்த கோ கோ- கோ பூஜை பண்ணும்போதே அந்த பின்பக்கமாக தான் மகாலட்சுமி இருக்கா. அதனால் அந்த மகாலட்சுமி சம்பந்தமான அந்த தயிர், பால், உப்பு, இந்த அரிசி இதெல்லாம் சேர்ந்து அதை தயிர் சாதமாக பண்ணி, பால் சாதம் கூட சொல்லலை பெரியவாலாம், அதை தயிர் சாதமாக பண்ணி அது பேர் கிருஷ்ணனுக்கு நிவேதனம் பண்ணி எல்லோருக்கும் கொடுப்பது மிகவும் சிறப்பு. ஆகையால் அட்சய திருதியை நன்னால் வேணுகோபால சுவாமி தரிசித்து பக்தர்கள் அனைவரும் அந்த தயிர் சாத நிவேதனத்தில் கலந்து கொண்டு நிறைய ஐஸ்வர்யம் பெறணும்னு கேட்டுக்கொள்கிறோம். விசேஷமான நன்னாள் அக்ஷய திருதியை. அந்த திருதியைக்கு முன்னால் அக்ஷயம் என்பது குறைவு இல்லாது, க்ஷயம்னா குறைவு, அக்ஷயம்னா குறைவு, குறை குறைவு இல்லாது. அதனால்தான் ராஜாஜி பாடும்போது குறைவு குறைவொன்றுமில்லை கோவிந்தான்னு பாடுறார். அதனால அந்த அக்ஷயம்னாலே என்னன்னா குறை ஒன்றும் இல்லை, குறை அதான் நிறையவா இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம். அந்த நிறைவான நன்னாளில் எல்லோரும் அந்த தயிர் சாத நிவேதனம் செய்து வேணுகோபால சுவாமியுடைய பரிபூர்ண அருளை பெறுமாறு அன்போடு நிர்வாக சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
ராதே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா.